ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் வருகைப் பருவம் பாடல் 5.
தேன் ஒழுகு கஞ்சப் புலன், சீறடிக்கு ஊட்டு செம்பஞ்சியின் குழம்பால். தெள் அமுது இறைக்கும், பசுங்குழவி வெண் திங்கள், செக்கர் மதியா கரை போரும். வான் ஒழுகு, துங்க தரங்கப் பெரும் கங்கை, வாணி நதியா சிவபிரான். மகுட கோடிரத்து அடிச்சுவடு அழுத்தி இடு, மரகதக் கொம்பு கதிர்க்கால். மீன் ஒழுகு, மா இரு விசும்பில் செலும் கடவுள், வேழத்தின் மத்தகத்து. வீற்றிருக்கும் சேயிழைக்கும், பசும் கமுகு வெண் கவரி வீசும் வாச. கான் ஒழுகு, தட மலர் கடி பொழில் கூடல் வளர், கவுரியன் மகள் வருகவே. கற்பகாடவியில், கடம்பாடவி பொலி, கயல் கண் நாயகி வருகவே.
பொழிப்புரை. தேன் வழிகின்ற தாமரைமலர் போன்ற பொன்மயமான சிறிய பாதங்கட்கு செம்பஞ்சு குழம்பினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. உங்கள் பாதம் பட்டதனால், சிவபெருமானுடைய மகுடமான சடையில் உள்ள, தெளிந்த அமுதை அள்ளி எறியும், மிக இளைய வெள்ளிய சந்திரனானது, சிவந்த நிற மதியாக மாறுகிறது. கரையை மோதும், உயர்வான அலைகளையுடைய, ஆகாயத்தில் ஒழுகுகின்ற பெரிய கங்கையாறு, சிவபெருமானுடைய மகுடமான சடையில் பாதத்தின் சுவடுபட அழுத்துகின்றதனால், சிவந்த நிற நதியாக மாறுகிறது. பச்சை நிறமுள்ள பூங்கொம்பே! ஒளியை வீசுகின்ற, நட்சத்திரங்கள் நடக்கின்ற, பெரிய வானத்தில் செல்லுகின்ற, தெய்வத் தன்மையுள்ள, ஐராவதமாகிய யானையின் முதுகில் வீற்றிருக்கின்ற இந்திராணிக்கு, பச்சை நிறமான உயர்ந்திருக்கும் கமுக மரம் வெண்கவரி வீசுவதற்கு நிற்பது போல மணக்காற்று வீசுகின்றது. அகன்ற பூக்களையுடைய, சிறந்த சோலைகளும் சூழ்ந்த, கூடலில் வளர்கின்ற பாண்டியன் மகளே! தளர்நடையிட்டு, அருகில் வந்து அருள்வாயாக. கற்பகக்காடு போல கடம்ப வனத்தில், நிறைந்து விளங்குகின்ற கயற்கண் அம்மையே! தளர்நடையிட்டு, அருகில் வந்து அருள்வாயாக.
Meaning, the young white moon on the Jata of Shiva Peruman, that drips nectar becomes red, when you touch with your feet, which are golden like lotus flowers, dripping with honey, decorated with red paste. The water of the great Ganges, that flows on the Jata of Shivaperuman, with shining waves dashing on its banks, becomes red as it mixes with the red paste on the feet of the goddess. You are the green goddess, as lovely as a creeper.
Your feet touch the jata on Shiva's head. The fragrant breeze, blowing through the branches of the tall green Kamugu trees cools Indrani when she rides on the back of Indra's elephant Airavadam, in the wide sky, where the bright stars shine. Such is the beauty of Kudal city, where fragrant groves bloom with lovely flowers, and fragrant breezes blow. You were raised in that Kudal city. O daughter of Pandyan king, come to us and bless all. O goddess Angayarkanni, you shine in the Karpaga and Kadamba forest. Come to us and bless all.